திரு மாதவன் பிள்ளை அவர்கள் நமது தியாகி வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்க வாழ்க வ உ சியின் புகழ், வாழ்க வ உ சியின் புகழ்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தேசிய தலைவருக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு வீர வணக்கம்.
கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும், நான் பிறந்த எனது சமூக சொந்தங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிலக்கோட்டை அனைத்து வெள்ளாளர் வேளாளர் பிள்ளைமார் நலச்சங்கம் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, உங்களிடத்தில் நான் ஒன்றை கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். இந்த நிலக்கோட்டை தொகுதிக்கான மத்திய சங்கமாக இந்த சங்கத்தை நீங்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை எனது சார்பாக ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். தற்போது நிலக்கோட்டையில இருந்து மட்டும் இந்த மக்கள் வரல, நிலக்கோட்டை தொகுதி முழுக்க இருக்கக்கூடிய இன உணர்வாளர்கள், நம் சொந்தங்கள் ஒவ்வொரு பகுதியில இருந்தும் வந்திருக்காங்க. முதல் போரிலேயே நம்ம வெற்றி பெற்றுட்டோம். இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு கூட்டங்களும் மிகப்பெரிய அளவுல நம்ம நடத்தி காட்ட வேண்டும். நமக்கான உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அதுக்கு நீங்க தான் மத்திய சங்கம். இங்க யாரும் சொல்லிக்கிறாங்க, இப்ப நான் சொல்றேன், இந்த நிலக்கோட்டை தொகுதியின் மத்திய சங்கம் இங்க இருக்கக்கூடிய இந்த சங்கம் தான். தயார்படுத்திக்கங்க. நிலக்கோட்டை தொகுதியை சுற்றி உள்ள அனைத்து ஊர்களும் இந்த சங்கத்தில் உங்களுடன் உறவாக உணர்வாக இருக்கும் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி ஒரு விழாவை நடத்தி காட்டியிருக்கக்கூடிய அன்பு தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு என்ன தினம்? கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் கடைக்கோடி தொழிலாளர்களுக்கும் புரட்சி செய்து போராட்டம் நடத்திய மாவீரன். அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவர். நம்ம நினைக்கிறோம் இவர் சுதந்திர போராட்ட தியாகி, இவர் வந்து ரெண்டு கப்பலை வாங்கி ஓட்டினாரு அப்படின்னு மட்டும் நினைக்கிறோம். கிடையாது. தன் மக்கள், அதாவது நம் வெள்ளாளர் சமூகம் மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய தேவ தேவேந்திரர் பறையர் அனைத்து தரப்பு மக்களும் கோரல் மில் போராட்டத்தில் ஈடுபவர்களுக்கு சோறு வழங்கி அந்த தொழிலாளர்களின் போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை. அவர் ஒரு தேச தலைவர் மட்டும் கிடையாது, தொழிற்சங்க தலைவரும் கூட. தொழிற்சங்க தலைவர் மட்டுமா? கிடையாது. சமூக நீதி போராளி கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். என்ன சமூக நீதி போராளி? அவர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு கண்ணில்லா குருடன், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அந்த சமூகத்தை சார்ந்த சிறுவன் கொண்டிருந்த தேச பக்தியை மனதில் நிறுத்தி அந்த தேச தலைவன் என்ன செய்தார் தெரியுமா? தனது இல்லத்தில் அந்த சிறுவனை வைத்து வளர்த்தார், தனது மகனாக வளர்த்தார். அவர் ஒரு சமூக நீதி போராளி, ஜாதிகள் கடந்த போராளிதான் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை. தன் சொந்த சாதிக்காக போராடவில்லை, ஒட்டுமொத்த சமூகத்திற்காக போராடினார். மற்றவர்கள் எல்லாம் போர் செய்தார்கள், மற்றவர்கள் எல்லாம் காவல் காவல் நிலையத்தை ஆங்கிலேயர் காலத்தில், இப்ப இல்ல போலீஸ்காரங்க கோச்சுக்கிறாங்க, ஆங்கிலேயர்கள் காலத்தில் காவல் நிலையத்தையும் போஸ்ட் ஆபீஸையும் அடிச்சு நொறுக்குனாங்க. வ உ சிதம்பரம் பிள்ளை அதை செய்யவில்லை. லாவா காளியா என்ற இரண்டு மாபெரும் அரக்கனை நெல்லை மண்ணிற்குள் ஓட்டி வந்தார். எதுக்கு? ஆங்கிலேயர்களுக்கு அடிவகுத்தி அடிவகுத்துல நெருப்ப வைக்கிறதுக்கு. எந்த ஆங்கிலேயன் பொருளாதார பொருளாதாரத்தின் மூலமாக இந்த இந்திய மண்ணிற்குள் நுழைந்து இங்கு இருக்கக்கூடிய நம் மக்களை அடிமைப்படுத்தினானோ, அடக்குமுறையில் ஈடுபடுத்தினானோ, அந்த ஆங்கிலேயனை பொருளாதார பொருளாதாரத்தின் ரீதியாகவே வெளியேற்றுவதற்கு போராடியவர்தான். ஊர்களில் நமது வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த உறவுகள், சொந்தங்கள் விழா எடுத்துட்டு இருக்கோம், பிறந்த நாள் விழா எடுத்துட்டு இருக்கோம்.
கொஞ்சம்
அதை தாண்டி பல்வேறு கட்சிகளும் கலந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய நமது வேளாளர் சமூக சொந்தங்கள் ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இங்க பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் நீங்கள் வந்திருப்பீங்க.
நீங்க ஃபர்ஸ்ட் தமிழன், ரெண்டாவது வெள்ளாளன். நீங்கள் வெள்ளாளராக இருங்கள், அதன் பிறகுதான் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக தொண்டனாகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனாகவும் நாம் தமிழர் கட்சியின் தொண்டனாகவும் இருக்க வேண்டும். அதற்கு முன்பாக நீங்கள் ஒரு வெள்ளாள பிள்ளை மகனாக இருக்க வேண்டும் என்பதை உங்களிடத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க யாரு ஜாதி பார்க்காம இருக்கா? இங்க யாரு சமுதாயம் பார்க்காமல் இருக்கிறா? இங்க எல்லாருமே ஜாதி பார்க்கிறாங்க. நம்ம ஜாதி வெறியர்கள் அல்ல. நம்ம சமூகத்தின் மூலமாக ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பெயரை சொல்லி நல்லது செய்கிறோம். ஏழை எளிய மாணவர்கள் படிப்பிற்கு உதவுறோம். அது போல நம்ம ஜாதி கலவரத்துல எல்லாம் ஈடுபடல, சமூகத்திற்கு நல்லது செய்யறோம். இங்க இருக்கக்கூடிய நாகரிக நாகரிகங்களிலேயே நதிக்கரை நாகரிகம் தான் மிக பழமையான நாகரிகம். அந்த நதிக்கரை நாகரிகத்தில் வந்தவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேளாளர்களும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா சங்கத்தின் தலைவர் கோரிக்கை வைத்தது போல பாராளுமன்றத்தில் சிலை வைக்க வேண்டும் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த நேரத்தில் இன்னொன்னு நான் ஞாபகப்படுத்திக்கிறேன். நாளைக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர்றாங்க. அவங்க தான் வந்து சட்டமன்றத்துக்குள்ள ஐயா கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட புகைப்படத்தை திறந்தாங்க. அவங்களுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல நாளைக்கு இந்த பேனர் இருக்கும், இருக்குங்களா? நாளைக்கு இந்த பேனர் இருக்கும். நிலக்கோட்டை தொகுதியில கணிசமா வாழக்கூடிய இந்த வெள்ளாளர் சமூக மக்களுக்கு வரக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களது மத்திய சங்கத்தின் மூலம் வைக்கப்பட்டிருக்க கூடிய இந்த பேனருக்கு கண்டிப்பா இந்த தொகுதியில வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய நபர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி விட்டு போக வேண்டும் என்பதையும் எங்களது சார்பாக நாங்கள் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம். இது கோரிக்கை கிடையாது, அது உங்களோட கடமை. அதனால போன தடவை நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணோம், நிறைய நபர்கள் கலந்துக்கிட்டீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த ஒரு இந்த சங்கத்தோட இந்த பிறந்தநாள் விழா நம்ம நடத்துறோம். ஐயாவோட பிறந்தநாள் விழா திரளா கலந்துக்கிட்டீங்க. உங்க எல்லாருக்குமே என்னோட பாதம் பணிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக அப்படின்னா, சமூக உணர்வு இந்த சமூகத்துல குறைஞ்சிருச்சு. மற்ற எல்லா சமூகமும் அவங்க சமூகம் சார்ந்த உணர்வில் மேலோங்கி இருக்கு. நீங்க பழகக்கூடிய நபர்கள், நீங்க பள்ளியில பார்க்கக்கூடிய நபர்கள் யாரா வேணாலும் இருக்கட்டும், நீங்க யார வேணாலும் பாருங்க, அவங்க அவங்க வந்து ஒரு அரசியல் கட்சியில இருந்தா கூட அவங்க சமூகம் சார்ந்து செயல்படுவதற்கு தயாரா இருக்காங்க. ஆனால் இந்த சமூகம் மட்டும்தான் பொது உடைமை பேசிக்கொண்டு சமுதாயத்திற்குள்ளேயே வர்றது கிடையாது. ஆனா இப்ப நம்ம நிலக்கோட்டை இந்த மத்திய சங்கத்தின் மூலம் நீங்க ஒரு ஒற்றுமையா வந்து உட்கார்ந்து இருக்கிறது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருது. நான் வத்தலகுண்டுல இருந்து வந்திருக்கேன், கந்தப்பக்கோட்டையில இருந்து வந்திருக்காங்க, பள்ளப்பட்டியில இருந்து வந்திருக்காங்க, தும்மலப்பட்டியில இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஆக மட்டப்புறையில மட்ட மட்டப்பாறையில இருந்து வந்திருக்காங்க, ராமராஜபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நிலக்கோட்டை தொகுதியின் மத்திய சங்கமாக இதை நாங்கள் அங்கீகரிக்கின்றோம். இந்த சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். எத்தனையோ பேர் இருக்கீங்க, தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், அரசு இயந்திரங்கள். நீங்க சமூகத்திற்குள்ள வர்றீங்களோ வரலையோ, இந்த சங்கத்தை வளர்ப்பதற்கு உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க. அனைத்து சமூகங்களும் அவங்களுக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு அஜெண்டாவா முற்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சமூகம் மட்டும்தான் போராடாம தனக்கான உரிமைகளை கேட்காம உட்கார்ந்துருக்கு. தயவு செய்து அப்படி இருக்க வேண்டாம். இனி ஏதாவது ஒண்ணுனா தலைவர் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆர்ப்பரித்து வரணும். இளைஞர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், நீங்கள் ஆர்ப்பரித்து வர வேண்டும். அதே போல பல்வேறு இடங்கள்ல நம்ம சமூகத்திற்கு அடக்குமுறைகள் நிகழ்ந்த போதெல்லாம் நாம் அவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எந்த எந்த அடக்குமுறைக்கும் அடங்கிய சமூகம் எங்கள் சமூகம் கிடையாது. அடக்குமுறைகளை கண்டு அஞ்சிய சமூகம் எங்கள் சமூகம் கிடையாது. எந்த அடக்குமுறையும் சந்திக்க நாங்கள் தயார். தமிழகத்தில் இரண்டரை கோடி மக்கள் தொகையை கொண்டவர்கள் இந்த வேளாளர் சமூகம். சாதாரணமா கிடையாது. எங்க வேணாலும் போய்க்கங்க, அங்க ஒரு வெள்ளாளர் வீடு இல்லாம இருக்காது. எந்த ஊருக்கு வேணாலும் போங்க. ஆக தமிழகத்தில் இரண்டரை கோடி மக்கள் தொகையை கொண்டிருந்தாலும் அரசியல் அங்கீகாரம் அதிகாரம் இல்லாமல் அனாதையாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அரசியல் அங்கீகாரமும் அதிகாரமும் மட்டும்தான் இந்த இனத்தின் வளர்ச்சியை தேர்வு செய்யும். உங்க மாமா, உங்க சித்தப்பா யாராவது ஒருத்தர் ஒரு எம்எல்ஏவா இருந்தார்னா இருந்தார்னா தான் அவரை வைத்து நம்ம சமூகத்தை சார்ந்தவர்கள் பலனடைய முடியும். தப்பா நினைக்காதீங்க, எல்லா சமுதாயத்திலையும் இது நடக்குது. இங்க இருக்கக்கூடிய அமைச்சரா இருந்தாலும் அவங்க சொந்தக்காரவங்க பூரா அனுபவிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அதே போலதான் நம்மளும் நம்ம சமூகத்தை சார்ந்த யாராவது ஒருத்தர் எம்எல்ஏவாவோ ஒன்றிய செயலாளராகவோ ஒரு பதவியில இருந்தாதான் நம்ம சமூகத்தின் சார்ந்த உரிமைகளை நம்ம போராடி பெற முடியும். அதிகாரம் இல்லை என்றால் இங்க எதுவுமே செய்ய முடியாது. அதிகாரம் ஒன்றுதான் அனைத்து துன்ப துன்ப பூட்டுகளுக்கும் சாவி. அந்த அதிகாரத்தை நீ கைப்பற்ற தவறிவிட்டாய் என்றால் நீ அழிஞ்சு போ.
நம்ம அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். அதற்கு இந்த மத்திய சங்கம் உறுதுணையாக நிற்கும். என் சமூக மக்கள் ஒற்றுமையாக நிற்பார்கள். நான் இன்னும் நிறைய பேசுவேன், பேசுறதா ஒரு மணி நேரம் பேசுவேன். எனக்கு அதுக்கான நேரம் இல்லை. இங்க இருக்கவங்க எல்லாருமே கேட்கணும். ரெண்டாவது, ஐயா கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களோட பிறந்த தினம் நடந்துட்டு இருக்கு. அதனால என்னோட ஆதங்கத்தை கொட்டுவதற்கு ஒரு பொதுக்கூட்டத்தை நிலக்கோட்டை தொகுதியில் இந்த மத்திய சங்கத்தின் ஆதரவோடு நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். வெள்ளாளர் சமூகமே, தயவு செய்து ஒவ்வொருத்தரும் திரண்டு வர வேண்டும். அன்று நடத்தக்கூடிய அந்த அரசியல் அதிகார விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் தான் இந்த மாவட்டத்தின் அரசியலை மாற்றும் என்பதை உங்களிடத்தில் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். என்னடா அரசியலை பத்தி மட்டுமே பேசுறியா அப்படின்னு யோசிக்க கூடாது. அரசியல் ஒன்றுதான் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் விடிவு. அரசியல்ல இருந்தா தான் இன்னைக்கு தர்மாபுரியில என் இளைஞர்கள் ஒன்பது பேர்கள் பிசிஆர் வழக்குல பாதிக்கப்பட்டிருக்காங்க. தும்மலப்பட்டியில என் சொந்தங்கள் ஆறு பேர் பிசிஆர் வழக்குல பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் அரசியலில் இருந்தால், நான் அதிகாரத்தில் இருந்தால் அந்த பிசிஆர் வழக்கே இன்னைக்கு தவிடுபடியா இருக்கும். அதை போட விடாம செஞ்சிருப்போம். இதே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்க சொந்த பந்தங்களுக்கு ஒண்ணுன்னா உடனே போய் நிற்பாங்க. இது நமக்கு நடக்காது. அப்ப நம்மில் ஒருவர் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். அது நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், நம்ம தலைவரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அதற்கு நமது நிலக்கோட்டை மத்திய சங்கம் தயாராக இருக்கிறது என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி இருக்கக்கூடிய நமது நிலக்கோட்டை இந்த சங்கத்திற்கு எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசிற்கு இந்த சங்கத்தில் இருந்து மட்டுமில்ல, வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். மக்கள் எல்லாருமே உன்னிப்பாக கேட்டுக்கோங்க. இங்க கேட்கறது மட்டும் இருக்கக்கூடாது. நீங்க போய் உங்க பிள்ளை குட்டிகிட்ட சொல்லணும், உங்க சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லணும். மாதவன் ஒருத்தன் வந்தான், அவன் வந்து இந்த மாதிரி கோரிக்கைகளை சொன்னேன் அப்படின்னு நம்ம சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்ம இளைஞர்களுக்கான கோரிக்கை இது. என்ன இளைஞர்களுக்கான கோரிக்கை? இங்க படித்த இளைஞர்கள் எத்தனை பேர் அரசு அதிகாரிகளாக வர்றாங்க? நமக்கு இங்க என்ன இடஒதுக்கீடு இருக்கு? பிசி என்னும் பட்டியலில் இரண்டரை கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த சமூகம் மாட்டி முழித்துக் கொண்டிருக்கிறது. முழிச்சிட்டு இருக்க இந்த சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கிடையாது. ஏன்னா பிசி என்கின்ற இந்த பட்டியல்ல பல நூறு சமூகங்கள் இருக்கு. அவன் கூட ஓடும் போது இவன் ரெண்டரை கோடி இருந்தாலும் பத்தாயிரம் பேர் போய் கலந்துகிட்டாலும் இவனுக்கான அங்கீகாரம் அரசியல்லையும் சரி, அரசு இயந்திரத்திலையும் சரி கிடை கிடைக்கிறது கிடையாது, கல்வியிலையும் சரி கிடைக்கிறது கிடையாது. அப்ப இதுக்கெல்லாம் ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா, நம் சமூகத்துல மொத்தம் நாற்பத்தி இரண்டு உட்பிரிவு. ஒரு சிலர் சொல்ல நூத்தி ஐம்பத்தி மூணு வாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. நாங்க வரலாற்று ரீதியா ஆய்வு பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். மொத்தம் நாற்பத்தி மூணு உட்பிரிவு, நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவு. அந்த நாற்பத்தி இரண்டு உட்பிரிவும் ஒன்னு எஸ்சியில இருக்கு, ஒன்னு எம்பிசியில இருக்கு, ஒன்னு பிசியில இருக்கு. அப்படியெல்லாம் எங்களுக்கு வேணாம். தமிழக அரசுக்கு நாங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகள்ல டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வன்னிய சமூகத்திற்காக போராடி எப்படி எம்பிசி என்னும் பட்டியலை உருவாக்கி அவர்களுக்கான தனி இடஒதுக்கீடுகளை பெற்றாரோ, அதே போல நாங்கள் இங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், எங்களது சமூகம் நாற்பத்தி இரண்டு உட்பிரிவுகளையும் ஒன்றிணைத்து வேளாளர் என்ற பெயரில் தனி ஒரு பட்டியலை உருவாக்கி எங்களுக்கான இடஒதுக்கீடை அளிக்க வேண்டும் என்பதை தமிழக அரசிற்கு இந்த சங்கத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக இடஒதுக்கீடு? எல்லாரும் இடஒதுக்கீடை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது நாங்கள் மட்டும் வேடிக்கை பார்க்க முட்டாள்களா? எல்லாரும் இடஒதுக்கீட்டில் பயன்பெறும் போது நாங்கள் மட்டும் வேடிக்கை பார்ப்பதற்கு முட்டாள்களா? எல்லாரையும் போல் எனது எனது தம்பியும் காவல்துறையில் சேர வேண்டும். எல்லாரையும் போல் எனது தங்கையும் மருத்துவ படிப்பில் வளர வேண்டும். அப்ப எங்களுக்கு இடஒதுக்கீடு கட்டாயம் தேவை. எங்களோட நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவையும் ஒருங்கிணைத்து எங்களோட வேளாளர் என்ற பெயரில் தனி அரசாணையை வெளியிட்டு இந்த அரசு எங்களுக்கான நலவாரியத்தை அமைத்து, வேளாளர் நலவாரியத்தை அமைத்து எங்களுக்கான இட ஒதுக்கீடை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பதை இதன் மூலமாக கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம் வாழ்க வளர்க. இதற்கு நிலக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களும் ஒற்றுமையாக இந்த தலைவருக்கு கை கொடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.